தமிழ் சினிமாவில் இன்று லேடி சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்து வருபவர் நடிகை நயன்தாரா. ஆரம்ப காலங்களில் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பணிபுரிந்து வந்த இவர் வெள்ளி திரையில் நுழைந்து இன்று ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களின் மனதையும் இடம் பிடித்திருக்கிறார். ஐயா என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமான நயன்தாரா இரண்டாவது படத்திலேயே ரஜினிக்கு ஜோடியாக நடித்தார். ஆரம்பத்தில் ஹோம்லி லுக்கில் நடித்து தமிழ் மக்களின் மனம் கவர்ந்தார் நயன்தாரா. அதன் பிறகு கிளாமரான உடை அணிந்து நடித்து வந்தாலும் பில்லா திரைப்படம்தான் அவருடைய மார்க்கெட்டையே உயர்த்தி காட்டிய திரைப்படமாக அமைந்தது. பிகினி உடையில் பில்லா படத்தில் நடித்து அனைவரையும் அண்ணாந்து பார்க்க வைத்தார். ஐயா படத்தில் நடித்த நயன்தாராவா இது என அனைவரும் வாயடைத்து போய் நின்றனர். அந்த படத்துக்கு பிறகுதான் ஸ்டைலிஷ் ஆன லுக்கில் களமிறங்கினார் நயன்தாரா. ஆரம்பத்தில் அவருடைய மேக்கப் டிரெஸ்ஸிங் என அனைத்தையும் விமர்சனம் செய்தவர்கள் அடுத்தடுத்து அவர் ஸ்டைலிஷ் ஆகஸ்ட் மாறியதும் அவரை ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகவே பெண்கள் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்று ஒரு பிசினஸ் உமனாகவும் முன்னணி நடிகையாகவும் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகவும் குடும்பத்தை கவனிக்கும் ஒரு பெண்ணாகவும் என பன்முகம் கொண்ட ஒரு பெண்மணியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் நயன்தாரா. தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என எல்லா மொழிகளிலும் இவர்தான் இன்று நம்பர் 1 நடிகை. தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளில் ஒருவராக திகழ்கிறார். இந்த நிலையில் இவரை பற்றிய ஒரு தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. ஒரு விளம்பர படத்தில் நடிக்க நயன்தாரா அதிக சம்பளம் கேட்டதாக தெரிகிறது.